ஒரு ஏழைச் சிறுவன் தன் பள்ளிச் செலவுக்காக வீடு வீடாகச் சென்று பொருட்களை விற்றான். ஒரு நாள் அவன் மிகுந்த பசியால் மயக்கமடையும் நிலைக்குச் சென்றான். அவன் ஒரு வீட்டு வாசலில் தயங்கி நின்று ஒரு குவளைத் தண்ணீர் கேட்டான். அங்கு கதவைத் திறந்த இளம்பெண் அவனது சோர்வான நிலையைக் கண்டு அவனுக்கு தண்ணீர் கொடுப்பதற்குப் பதிலாக ஒரு குவளை பால் கொடுத்தாள். சிறுவன் பாலைக் குடித்து புத்துணர்ச்சி பெற்றான். அதற்கு எவ்வளவு பணம் தர வேண்டும் என்று அவன் கேட்டபோது அந்தப் பெண், எனக்கு எந்த பணமும் வேண்டாம், நீ பார்த்துப் போ என்று அன்புடன் சொன்னாள். சிறுவன் அவளுக்கு மனதார நன்றி சொல்லிவிட்டுச் சென்றான். பல வருடங்கள் கழிந்தன. அதே பெண்மணி கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டு ஒரு பெரிய நகர மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவளது மருத்துவச் சிகிச்சைக்கு பொறுப்பேற்றவர் புகழ்பெற்ற நரம்பியல் நிபுணர் டாக்டர் கெவின். டாக்டர் கெவின் தன்னுடைய முழு திறமையையும் பயன்படுத்தி பல மாதச் சிகிச்சைக்குப் பிறகு அப்பெண்ணின் நோயை முழுமையாக குணப்படுத்தினார். சிகிச்சையின் முடிவில் அந்த பெண் தன் மிகப்பெரிய மருத்துவச் செலவைப் பற்றி மிகுந்த கவலையுடன் இருந்தார். கடைசியில் மருத்துவமனை பில் அவரிடம் கொடுக்கப்பட்டது. அதை பார்த்த அவர் அதிர்ச்சியடைந்தார். பில்லின் தொகை முழுவதும் அழிக்கப்பட்டிருந்தது. அதனடியில் டாக்டர் கெவின் கையெழுத்திட்ட ஒரு குறிப்பு இருந்தது. அதில், பல வருடங்களுக்கு முன்பு ஒரு குவளை பாலின் மூலம் பில் முழுவதும் செலுத்தப்பட்டது என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த பெண் தன் பழைய கருணைச் செயலை நினைத்து மகிழ்ச்சியால் நெகிழ்ந்து போனார். நாம் செய்யும் நல்ல செயல்கள் ஒருபோதும் வீணாவதில்லை. அவை நமக்கு மிகவும் தேவைப்படும் நேரத்தில் எதிர்பாராத விதத்தில் நமக்கு திரும்ப கிடைக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.